வணக்கம் சொந்தங்களே, குட்டி கவிதைகள் சேனல்ல இருந்து நான் உங்க anu. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்? DigiGold ஆப்பை பத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். இது வந்து ஒரு gold saving app. எங்கிட்ட கேட்டீங்கன்னா இது ஒரு gold saving app தான், கூடவே ஒரு பெரிய மணி சேவிங் ஆப் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்றீங்களா? அதாவது என் கையில சுத்தமா காசே நிற்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ இருந்தாலும் செலவாயிடுது. மந்த் எண்டில் அமௌண்ட் இல்லையா, நம்மளோட சேவிங்ஸ்ல இருந்து எப்படி சிறுகு சிறுகு ஹஸ்பண்டுக்கு தெரியாம அமௌண்ட் எடுத்து வச்சாலும் அந்த அமௌண்ட்டை எடுத்து நம்ம வந்து வீட்டு செலவுக்கு செலவு பண்ணிடுறோம். இதனால நம்ம கையில ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கவே முடியறது இல்ல. ஈஸியா சொல்லிடுறாங்க, உன் கையிலயாவது ஒரு ரூபாயெல்லாம் தங்குமா, ஒரு ரூபாயெல்லாம் நிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த அமௌண்ட்டை வீட்டு செலவுக்கு தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ அப்படி கையில் அமௌண்ட்டு தங்காதவங்களுக்கு, மணி எடுத்து காசு எடுத்து வைக்க முடியாதவங்களுக்கு இது ஒரு மணி சேவிங் ஆப் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லணும். ஸோ DigiGold ஆப் லாபமா நஷ்டமா? DigiGold ஆப்ல எப்படி அமௌண்ட் போடுறது, DigiGold ஆப் எப்படி ஓபன் பண்றது, DigiGold ஆப்ல நான் 8 மாசமா எவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கறத உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இதுல ஃபர்ஸ்ட் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இதுல நம்ம கட்டாயமா அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாச சீட்டெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாச சீட்ல 1000 ரூபாய்னா அந்த 1000 ரூபாய் அமௌண்ட் நம்ம கட்டியே கட்டணும். 2000 ரூபாய் அப்படின்னா நம்ம அந்த 2000 ரூபாய் அமௌண்ட்டை கட்டியே கட்டணும். ஆனா இந்த DigiGold ஆப்ல நம்ம கட்டாயமா அந்த மாசம் ஒரு மாசம் நம்ம கையில அமௌண்ட் இருக்கும், ஒரு மாசம் நம்ம கையில அமௌண்ட் இருக்காது. கட்டாயமா மாசம் மாசம் நம்ம அமௌண்ட் கட்டணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. இது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ஒரு பெரிய பிளஸ். இது வந்து ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில மாசத்துல நம்மளால அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும், அது குறைவா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும். ஒரு சில மாசத்துல நம்மளால அமௌண்ட் எடுத்து வைக்க முடியாது. அமௌண்ட் எடுத்து வைக்க முடியாத பட்சத்துல நம்ம இதுல வந்து அமௌண்ட் கட்ட தேவையில்லை. நம்ம கையில இருக்கிறப்போ அமௌண்ட் கட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. குறைஞ்சதும் இதுல ஒரு 100 ரூபாயில இருந்து நம்ம வந்து அமௌண்ட் சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 100 ரூபாயில இருந்து 1000, 10,000 கையில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ சேர்க்கலாம். ஆனால் மேக்ஸிமம் ஒரு 100 ரூபாயில இருந்து இதுல அமௌண்ட் போட வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆப் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 100 ருபீஸ் இதில் போடுறோம் அப்படின்னா 105, 105 ரூபாய் இதில் ஆட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ எப்படி இந்த ஆப் ஓப்பன் பண்ணலாம், என்ன பெனிஃபிட் இருக்காங்க, இது எப்படி பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆப் ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் DigiGold அப்படின்னு டைப் பண்ணலாம், இல்லைன்னா thangamayil அப்படின்னு சொல்லி டைப் பண்ணாலும் வந்துடுது. அதை வந்து நம்ம வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். 100 செகண்ட்ஸ் ஓடி டவுன்லோட் ஆகும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் குட்டி கவிதைகள் anu அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்டாக சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க.
இப்போ வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஓப்பன் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஆப்குள்ளே போயிடும் டைரெக்டாகவே. அதுக்கப்புறம் சின்ன சின்ன நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இதுக்கெல்லாம் அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். என்டர் பேஜ் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி இருக்கும். நமக்கு ஆல்ரெடி நமக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இந்த நம்பரில் அக்கௌண்ட் இல்லை, எதுக்கும் நம்பர் போட்டு காமிக்கிறேன். இதில் வந்து அக்கௌண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி வருது. அதனால இங்கே கீழே ரெட் கலரில் சைன்இன் அப்படின்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம வந்து டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து புதுசாக அக்கௌண்ட் வந்து நம்ம ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஃபோன் நம்பர் கொடுத்து அதனால் வந்து அதை வந்து நம்ம டச் பண்ணிவிட்டு நம்மளோட மொபைல் நம்பரை ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா நம்மளோட name, mobile number, email ID இது மூணு கேட்கும். இதை வந்து அடுத்தடுத்து வந்து நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம். மூணு டைப் பண்ணிவிட்டு I agree terms and condition private பாலிசின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து டிக் கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளோட ஃபோன் நம்பர் நம்ம எது கொடுத்துருக்கோமோ அதுக்கு ஒரு ஓடிபி அனுப்பிச்சிருப்பாங்க. ஒரு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணால் நமக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்ம பார்த்து டைப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம மெசேஜை பார்த்து நீங்கள் வந்து அந்த 4 நம்பர் ஓடிபி வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. என்னோடய ஓடிபி நான் போட்டுறேன். இதுக்கப்புறம் இந்த யுவர் எம்பின்னு இருக்குங்களா, இது வந்து நமக்கு வந்து முன்னாடி ஃப்ரண்ட் பேஜில் ஒரு 4 நம்பர் பின் கொடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆப் ஓப்பன் பண்ணும்போதே நமக்கு வந்து 4 நம்பர் கேட்கும். அது வந்து கன்ஃபார்ம் 2 தடவையும் ஒரே நம்பரை சேமாக கொடுங்க. அதுக்கப்புறம் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லி காட்டுது. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு ஐடி க்ரியேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஃபோன் நம்பர், பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்து ஐடி ஓப்பன் பண்ணிட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரண்ட் பேஜு. இன்றைக்கோட gold ரேட் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். வெள்ளியோட gold ரேட்டு, தங்கத்தோட gold ரேட்லாம் பார்த்துக்கலாம். 7000 சில்லற ரூபா இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் இந்த வருஷத்துக்குள்ளே 10,000 ஆயிரமாட்டு இருக்குது. இதுக்கப்புறம் digi gold அப்படிங்கிற ஆப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேவிங்ஸ் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து இந்த 11 மந்த்து சீட்டு ஸ்கீமெல்லாம் வந்து இதில் இருக்குது. நம்ம வந்து digi gold தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இது நோ மோர் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃப்யூச்சர் பிளானு, 11 மந்த் ஸ்கீமு அப்படின்னு சொல்லி லைனாக என்னெல்லாமே இருக்குது. இதில் நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் போட போகிறது, நான் இன்றைக்கி சொல்கிறது வந்து digi gold savings app தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நோ மோர்னு கொடுத்துக்கலாம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம எப்படி அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அப்புறம் ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னென்னு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம வந்து கிளியராக படித்து பார்த்துக்கோங்க. இதில் வந்து மெயினாக பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெனிஃபிட்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். மீதை வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, பெனிஃபிட்ஸ், இது மூணு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுமானது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பெனிஃபிட்ஸை பார்த்துடலாம். 75 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த அமௌண்ட் வந்து ஆட் ஆகுறது நமக்கு மாறும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு 5% வந்து நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் 100 ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா நமக்கு வந்து 105 ரூபாயே ஆட் ஆகும். அடுத்த 75 டேஸ்க்கு 3.75, அடுத்த 75 டேஸ்க்கு 2%, அடுத்த 75 டேஸ்க்கு வந்து 0.75% வருது ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 300 டேஸ், அதாவது 300 நாள் வந்து நம்ம இதை வந்து கட்ட வேண்டியதாக இருக்கும். 301லேருந்து 330 நாள், அந்த 30 நாள் வந்து வெயிட்டிங் பீரியட் மாதிரி. அந்த 330 நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம gold எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இடையிலே இதை ஸ்கிப் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இடையிலே நம்ம வந்து அந்த 330 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம gold எடுக்கணும். அதுக்கு இடையிலே வந்து நீங்கள் gold வாங்கணும் அப்படின்னா இந்த பெனிஃபிட்ஸ் மட்டும் நமக்கு ஆட் ஆகாது. நம்ம எவ்வளோ வந்து கோல்டுக்கு அமௌண்ட் பே பண்ணியிருக்கோமோ அதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து gold வாங்கிக்க முடியும். ஸோ அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வந்து கடைசி வரை கட்டும் போது தான் நமக்கு இந்த பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாக இதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ, என்னென்ன கொஸ்டின் வேணுமோ அது எல்லாமே இதிலே இருக்குது. அகைன் அகைன் இதுதான் திரும்ப திரும்ப வரும். நமக்கு என்ன பெனிஃபிட்ஸு, 330 நாள் நமக்கு முடியுது, இடையில நம்ம ஸ்கிப் பண்ணோம்னா நமக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்காது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அதுதான் போட்டிருப்பாங்க. இதை ஃபுல்லாக ஓவராலாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதுக்கப்புறம் இதெல்லாம் உள்ளே பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கிளியர் ஆனதுக்கப்புறம் ஜாயின் now அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி ஃபோன் நம்பர் பேர்லாம் கொடுத்தங்காட்டி இப்போ address, pincode, nominee name, PAN name, Aadhaar இதெல்லாம் நமக்கு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நம்ம பின் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நாமினி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து நேமு அட்ரஸ் நம்ம கொடுத்துட்டோம். நாமினி உங்களுக்கு யாரோட நாமினி என்ன பேர் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. அடுத்து ப்ரூஃபில் பேன் நம்பர், ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. பயப்பெல்லாம் பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டுமே நீங்கள் கொடுத்துக்கலாம். இது நம்ம கொடுக்கும்போது நம்ம gold எடுக்கும்போது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நம்மளோட ஆதார் கார்டு கொடுத்தங்காட்டி நம்ம தான் வந்து gold வாங்குகிறோம் அப்படிங்கிறது கூட நமக்கு வந்து ஒரு ப்ரூஃபாக கூட இது இருக்கும். வேறு யாரும் போய் gold வாங்கிட முடியாது. அதுக்கப்புறம் நம்ம எந்த ஊர், நியர்பை ஷோரூம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பார்த்துக்கலாம். நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னோம்னா நம்ம அதையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு சேவ் கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கொடுத்த உடனே நம்ம கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி இப்போ நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. அதில் இருக்கிறது எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த அமௌண்ட் எப்படி பே பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஐடியிலே வந்து நான் ஒரு 100 ருபீஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி காட்டிட்டு என்னோட ஐடியில் ஒரு 100 ருபீஸ் நான் பே பண்ணி காட்டுறேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் காட்டும். இதில் வந்து மினிமம் மேக்ஸிமம் வந்து ஒரு 100 ருபீஸ் நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். 100 ருபீஸ் பே பண்ணும்போது நமக்கு வந்து 105 ருபீஸ்க்கு வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ் ஆட் ஆகும். 0.414 வந்து நமக்கு ஆட் ஆகுது. 0.13 வந்து நம்மளோட இது ஒரு 1% வந்து நமக்கு ஆட் ஆகுது. கூடவே நமக்கு இங்கே வந்து எப்போ வந்து மேண்டரி டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிக்நேம் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து 28ஆம் தேதி வந்து முடிகிற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ Feb 1 start பண்ணும்போது நமக்கு வந்து டிசம்பர் 28க்கு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நம்ம வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஓகே சொல்ல சொல்லுது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்குள்ளே போனாலும் நமக்கு எலிஜிபிலிட்டி, ஜாயினிங் ஸ்கீம் எல்லாமே காட்டுது. 18 இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். கூடவே வந்து நமக்கு வந்து அதுக்கு தான் பேன் வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்க. எல்லா ப்ரூஃபும் ஆட் பண்ணியிருக்கணும். ஸ்கீமோட டீட்டெயில்ஸு, இதோட டியூரேஷன் எவ்வளோ, எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணலாம், எத்தனை நாள் ஆகும், நமக்கு 22 கேரட் கோல்டே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே பெனிஃபிட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் உள்ளே பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஐ அக்ரின்னு கொடுங்க. இந்த ஐ அக்ரின்னு கொடுக்கறதுக்கு முன்னாடி எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போய் உங்களுக்கு ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறக்காக இதை காட்டுறேன். இதில் எல்லாமே நான் இப்போ சொன்ன பெனிஃபிட்ஸு எல்லாமே இதில் வந்து ஆட் ஆகும். இதெல்லாம் ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து I agree அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் ஐ அக்ரின்னு வந்து டிக் பண்ணிவிட்டு பே நவ் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னோடய பாஸ்புக்கில் போயிடலாம். என்னோடய பாஸ்புக்கில் நான் வந்து உங்களுக்கு ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி காட்டுறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய பாஸ்புக்கு. இதில் வந்து பாருங்கள் நான் எப்படி சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 ருபீஸ் தான் போட்டிருக்கேன். 100, 300 நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் போட்டிருக்கு. ப்ளஸ் வந்து அமௌண்ட் வந்து பே ஆகலை அப்படின்னம்னா அந்த ராங் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே காட்டுது. கூட என்னோடய டார்கெட் வந்து நான் வச்சுருந்தேன் ஒரு 1 பவுன் சேர்த்துற மாதிரி, அதில் ஒரு 20% தான் வந்து நம்மளால் சேர்த்த முடிஞ்சிச்சு. ஸோ பரவாயில்ல, நம்ம அடுத்தடுத்து போடும்போது நம்ம வந்து பிளான் பண்ணி இன்னியும் வந்து பிளான் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 gram அது இந்த இயர்க்குள்ளே சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு பிளானு. இப்போது இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டின அமௌண்ட்டு. இதுக்கப்புறம் பே நவ் அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். பே நவ் அப்படின்னு நம்ம கொடுத்த உடனேவே டைரெக்டாக வந்து நம்ம வந்து எங்கே வந்து அமௌண்ட் பே பண்ணுறோம், கூகுள் பே இருக்கா, ஃபோன்பே இருக்கா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே வந்து காட்டிடும்.
உங்கள்கிட்ட எந்த
அமௌண்ட் பே பண்ணுற ஆப் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிடலாம். நான் 100 ருபீஸ் பே பண்ணி காட்டுறேன். எனக்கு வந்து எப்படி ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து இப்போ லைவாகவே வந்து உங்களுக்கு காட்டிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து டேரெக்டாக வந்து ஆப் ஓப்பன் பண்ணுறோம். நம்ம வந்து ஃபோன் நம்பர் கொடுத்து நம்ம ஒரு ஐடி க்ரியேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுறோமோ அந்த ஸ்கீம் டீட்டெயில்ஸை பார்த்துட்டு ஜாயின் now கொடுத்தோம்னா நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்ததுக்கு அப்புறமே நமக்கு வந்து ஒரு பாஸ்புக் ஓப்பன் ஆகிடும். அந்த பாஸ்புக் ஓப்பன் ஆகிறதுக்கு தான் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். எல்லாம் கொடுத்த உடனேவே நமக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம 100 ருபீஸ் கொடுத்துட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு சோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கூகுள் பே, ஃபோன்பேன்னு சொல்லிட்டு நம்ம பின் நம்பர் போட்டிங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆயிரும். நமக்கு வந்து மெயில் கொடுத்துருக்கீங்களா, மெயில் ஐடிக்கும் மெசேஜ் வரும், நம்ம ஃபோன் நம்பருக்கும் மெசேஜ் வரும். பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு 100 ரூபா வந்து நான் போட்டிருக்கேன். இந்த 100 ரூபா வந்து நமக்கு அடிஷ்னலாக ஆட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மெத்தேடு. ஸோ அதனால் நம்மளும் சிறுக சிறுக சேமிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
உங்களுக்கு டவுட். இப்போ ஃபுல்லாக கிளியராக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்றது போல நம்ம வருஷத்துக்கு ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், வருஷத்துக்கு ஒரு 1 கிராம் சேர்க்கறதே வந்து பெரிய விஷயம் தான். இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா gold க்கு வந்து ஒரு 7.8 thousand. இந்த இயர் 2025 முடியறதுக்குள்ள 10,000 ஆயிடும்னு நினைக்கிறேன் பர் கிராம். ஸோ அதனால நம்மளால எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ அவ்வளோ நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ நீங்களும் அமௌண்ட் சேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்பை ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த ஆப் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். Okay friends, love you guys, bye. Next video பார்க்கலாம். Thanks for வாட்சிங். புதுசாக பார்க்குற நண்பர்கள் குட்டி கவிதைகள் Anu அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. Love you guys, bye. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.